தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவரே உங்களுக்கு 4 குடையவனாக வருகின்றார். சொத்து சுகங்களை வாங்கி உங்களை பெருமைப்படுத்த வேண்டிய நான்காம் வீட்டு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடமான எதிர்ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருப்பது என்பது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே போல நான்காம் வீட்டிலே சூரியன் அமர்ந்து அங்கே ராகுவோடு இணைந்திருப்பது என்பதும் உங்களுக்கு பிரச்சனையை காட்டுகின்றது. அதே போல தாயார் உடல்நலக்கேட்டை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். சொத்துக்கள் வாங்கும் பொழுதும் சில இடர்பாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். உங்களது சொத்துக்களாக விளங்கக்கூடிய நிலங்களோ வீடோ வண்டியோ வாகனங்களோ இவை அனைத்துமே ஏதேனும் ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை இடையூறை சந்தித்து உங்களுக்கு மன உளைச்சலை கண்டிப்பாக தந்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பக்கபலமாக இல்லாமல் ஆறாம் இடத்திலே சென்று அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்த்து சொத்துக்களை பாதுகாக்க முடியாத சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு அதனால் மன உளைச்சலையும் நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் உங்கள் குடும்பத்திற்கு மட்டும் தேவையானவை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. குடும்பத்தை நீங்கள் நடத்துவதற்கு தேவையான உதவிகள் உங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது தெய்வத்தின் அனுகிரகத்தால்.